ஆசிரியர்கள் எல்லாம் இல்ல, நீங்கள் வந்து வரலாற்று ரீதியாக பார்த்தீங்கன்னா தான் அது புரியும்.
ம்.
ஒவ்வொரு பாடல்லையும் வரலாறு மாறி வந்த செய்திகள் எல்லாம் இருக்குது. இன்னும் நம்ம அதே பேசுவோம். யாரும் இல்லை தானே கள்வன், யான் மணந்த ஞான்று ஒழுகு நீர் பார்க்கும் குறுகும் உண்டே. பாடல் வரிகளை நான் மாத்தி சொல்றேன்.
ம்.
இருபத்தைந்தாவது பாடல், பத்தாம் வகுப்பு கூட வந்து பாடலை வச்சுட்டாங்க. இன்னைக்கு இல்லையா, அன்னைக்கே அவன் சொல்லிட்டான். அதாவது வரை நிறையா இருக்குது. ஏன்னா இதெல்லாம் மறந்து மறந்து போயிடுது. வரைவு கடாவுதல், அதாவது திருமணம் பண்ணிக்கிறதுக்கு மறுத்துட்டானா என்ன பண்றது? தான் மணந்த ஞான்றேங்கும் பொழுது இப்போ இன்னைக்கு அப்படி இருந்தா அப்படி இப்படி இருந்தாங்கன்னு எல்லாம் பேசுறீங்களே. மனிதன் மனு மானுடம் எப்படி இயங்குகிறது என்று இயக்கிய இயங்கியலை பற்றி பேசுறாங்க இல்லைங்களா? மார்க்ஸ் ஒரு இடத்துல வந்து சொல்லியிருக்காரு, இந்த இயங்கியல் என்பது கிரேக்கத்துல கிடையாது, எங்கேயோ இந்தியாவில தான் இருந்ததுங்கிறாங்க.
ம்.
இந்தியா என்பது என்ன? தமிழகம்தான். தமிழகத்துல என்ன இருக்குது? இயக்கம்தான் முதன்மையானது என்று தான் தொல்காப்பியம் சொல்லுது. பூரணர், இளம்பூரணர் கூட உரையில் தெரிவிக்கவில்லை, பார்க்கவில்லை, அல்லது அதை சொல்லாமல் போயிட்டாரா?
ம்.
அதுக்கு நான் வர்றேன். முதலெனப்படுவது நிலம்பொழுதிரண்டின் இயல்பென மொழிவை இயல்புணர்ந்தோரே.
ம்.
இயல்பு என்பது ஏற்பாடுகளின் தொகுப்பு, புரியுதுங்களா?
ம்.
நிலனுக்கும் பொழுதுக்கும் அடிப்படையாக இருப்பது இயக்கம்தான். எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக இருப்பது இயக்கம்தான். அப்ப இந்த மனித சமுதாயம் எப்படி இயங்குகிறது? நீ ஒரு இலக்கியங்களை படைக்க வேண்டுமானால் எப்படி இருக்க வேண்டும்? அப்போ பொருளதிகாரத்துல சொல்றார், எல்லாம் இயங்கிட்டு இருக்குண்டா, அதை பார். அப்ப மானிட வாழ்க்கை என்பது வந்துகிட்டு தொடர்ச்சியாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளணும்னு சொல்லிச்சுன்னா, ஆண் பெண் உறவில் தான் வந்துகிட்டு எல்லாத்துக்குமே அது பொதுவானது. எல்லா உயிர்களுக்கும் இன்பம் தானமர்ந்து வரும்
ம்.
அல்லங்களா? தொல்காப்பியம். தொல்காப்பியரை நான் சொன்னதாக சொல்லல. என்பனார் புலவர், ஆறறிவாவது அதனுடன் மனதே நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே.
ம்.
நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே. சமணருங்கிறாங்க. ஐயோ, சமணர்கள் வந்து ஆத்மாவை ஒத்துக்கிறவங்க. இது உயிர், அதாவது இயற்கை பொருளை இற்றென கிளத்தல். இயற்கை பொருளை எப்படா சொல்லணும்னு சொல்லிட்டுனா, தண்ணினா குளுமையா இருக்கும், நெருப்புனா சூடா இருக்கும், புரியுதுங்களா? அப்படியே அதனுடைய குணாம்சத்தோட சேர்த்து சொல்லணும். உயிர் என்றால் உணரும் தன்மை உள்ளது. எப்படிங்க?
ம். ம்.
உயிர் என்றால் உணரும் தன்மை உள்ளது. எந்த ஆத்மா இருந்து அறிவு உணர்ந்தால் அறிவு வந்துடும், புரியுதுங்களா?
ம். ம். ம்.